வணக்கம், இது உங்கள் Tamil Trends. மேகத்தின் மேலே உலவிய மர்ம உருவம் என்ன? வைரல் வீடியோ, மெய்சிலிர்க்க வைக்கும் சம்பவம். விமான பயணங்களின் போது புவியின் நிலப்பரப்பில் இருந்து புறப்படும் விமானம் மேக கூட்டங்களை கடந்து மேலே சென்று பறந்து தனது இலக்கை அடைகின்றது. இவ்வாறான பயணத்தின் போது சாதாரண வானிலை நேரத்தில் பிரச்சனை இல்லை. புயல், சூறைக்காற்று, சூறாவளி, கடல் கடந்த பயணத்தின் போது சில இடர்பாடுகளையும் எதிர்கொள்ள வாய்ப்புகள் அதிகம். அவ்வப்போது விமான பயணத்தில் மேக கூட்டங்களின் நடுவே செல்லும் வாய்ப்புகள் இருக்கும். திரைப்படங்களில் சொர்க்கம் காட்சிப்படுத்தப்படுவது போல மேக கூட்டங்கள் நடுவே விமானம் பயணிக்கும். இவ்வாறான நிகழ்வு மெய்சிலிர்க்க வைக்கும். அந்த வகையில் சமீபத்தில் விமானத்தில் பயணம் செய்தவர் வீடியோ ஒன்றை எடுத்துள்ளார். அப்போது விமானத்தில் இருந்து பார்வை தூரத்தில் மர்மமான வகையில் இரண்டு உருவங்கள் நிற்பது போன்ற காட்சி பதிவு செய்யப்பட்டது. இந்த காட்சியை அவர் சமூக வலைதளத்தில் பதிவு செய்யவே மேகத்தில் ஏலியன் நிற்கிறது என கதைகள் அளந்துவிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து நிபுணர்கள் தெரிவிக்கையில், மேகக்கூட்டங்கள் இருக்கும்போது அவை ஒரு சில இடத்தில் காற்றின் உந்துதல், பிற காரணிகள் காரணமாக தனியே தெரியும். அவை சில நேரம் இவ்வாறான உருவம் போல் தெரிகிறது என்று தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.